Om Sairam, Jai Sai Ram. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் இப்போது ஒரு மன வருத்தம் இருக்கின்றது தெரியுமா? அந்த மன வருத்தத்தை எப்படி சரி செய்வது? அந்த மன வருத்தத்தை உண்டாக்கியவர்களுக்கு நான் எப்படி தகுந்த தண்டனை கொடுப்பது? எப்படி சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பது என்ற பல யோசனைகள் உன் மனதிற்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் மனதிற்குள் மன வருத்தத்தை தந்தவர்கள் நிச்சயம் அதற்கான பலனை அனுபவிப்பார்கள். அதற்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். உன் மனதில் இப்போது உள்ள அந்த மன வருத்தத்தை உனக்கு தந்தவர்கள் அதை பற்றி கண்டு கொள்ளாதவாறு இப்போது அவர்கள் ஆனந்தமாக இருக்கின்றார்கள். அதை நீயும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதும் அவர்கள் நன்றாக சந்தோஷமாக இருப்பதும் தானே உன்னுடைய மனக்குமுறல். எல்லோரும் நன்றாக இருக்கட்டும் என்று உன்னுடைய மனம் சொல்கிறது அவ்வப்போது. இருந்தாலும் உனக்கு துன்பத்தை தந்தவர்கள் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள், எந்த தப்பும் செய்யாத நான் மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்களையும் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்ற உன்னுடைய மனம் எனக்கு தெரிகிறது. தவறு செய்தவருக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. ஆனால் நீதான் தவறு செய்யவில்லையே, பிறகு ஏன் அந்த தவறை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும், அந்த தண்டனை ஏற்க வேண்டும்? கவலைப்படாதே, அந்த தண்டனைக்கு உரியவர்களை நான் தண்டிக்கிறேன். அதற்கு எப்போது புரிய வைக்க வேண்டுமோ அவர்களை நான் புரிய வைத்துக் கொள்கிறேன் அவர்களுக்கு. அதற்காக நீ செலவிடும் நேரத்தை விட இந்த வருத்தத்திலிருந்து உன்னை மீட்பதற்கு நீ என்ன செய்ய வேண்டும், எந்த விதமான ஆரோக்கியமான சிந்தனைகளை எல்லாம் உன் மனதிற்குள்ளே கொண்டு வர வேண்டும் என சிந்தித்து கொண்டே இரு. தேவையற்ற விஷயங்களை எல்லாம் மனதில் குழப்பிக் கொள்ளாதே. அவர்களை பற்றி சிறிது அளவு கூட நீ சிந்திக்காதே. எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு என்று இருக்கிறது. காலம் நிச்சயம் பதில் சொல்லும் என காத்திருந்த உனக்கு அந்த காலம் இப்போது வரப்போகிறது. நீயே கண்கூடாக பார்க்க போகின்றாய். எவ்வளவு சந்தோஷமாக இருந்தார்கள், இப்போது இனி வரும் காலத்தில் எவ்வளவு துன்பங்களை அவர்கள் சந்திக்கப் போகிறார்கள் என்பதை நீயே கண்கூடாக பார்க்க போகின்றாய். அப்போது உன் மனதிற்குள்ளே தோன்றும், என் அப்பாவிடம் நான் சொன்னது நிச்சயம் பலித்து விட்டது. அவர் அவருக்கு தேவையான எல்லாவற்றையுமே எனக்கு செய்து கொடுத்து விட்டார். என்னை தண்டித்தவர்களுக்கு அவரே தண்டனையும் வழங்கிவிட்டார். இருந்தாலும் அவர்களை பார்க்க எனக்கு ஏதோ ஒரு பாவம் போல தோன்றுகிறது என்று உன் மனதிற்குள்ளே நீ சொல்லிக் கொண்டிருப்பாய். அதையும் நான் பார்க்கத்தான் போகிறேன். கவலையே படாதே, எல்லாம் நிச்சயம் நடக்கும். காலம் பதில் சொல்லும். நீதி மட்டும்தான் ஜெயிக்கும். முதலில் வருத்தத்திலிருந்து நீ வெளியே வா. உனக்கு நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையுமே நான் பார்த்து பார்த்து செய்து தருகின்றேன். உன் மன வருத்தத்தை தந்தவர்கள் நன்றாக இருப்பார்கள். ஆனால் எதிர்காலத்தில் அவர்கள் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதை மட்டும் பார். நன்றாக இருப்பாய் நீ. உன்னுடைய முன் ஜென்மத்து வினையெல்லாம் நிறையவே இருக்கிறது என்று கவலைப்பட்டு, கஷ்டங்கள் நிறையவே வருகிறது என்று துன்பப்பட்டு, கடன் பிரச்சனையெல்லாம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்று கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் அல்லவா?
அது எல்லாமே இன்றிலிருந்து முடியப் போகிறது. உன் முன் ஜென்மத்து வினையெல்லாம் இன்றிலிருந்து குறையப் போகிறது. நீ செய்ய வேண்டியது எது தெரியுமா? இந்த ஜென்மத்தில் இனி எந்த தவறும் செய்யாது நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். அது மட்டும்தான் நீ செய்ய வேண்டிய ஒரே வேலை. இந்த வேலையை நீ ஒழுங்காக செய்து வா. உன்னுடைய வாழ்வில் உன்னை சுற்றி ஒரு மாற்றம் வந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக மாறுவதை நீயே காண்பாய். உன்னை உன்னுடைய முழு வினையையும் அறுக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். உன் அப்பா சொல்வதைப் போலவே நீ செய்து பார். உனக்கு கொடுத்த வேலையை சரியாக செய்துவிடு. அதிலிருந்து நீ பின் வாங்கக்கூடாது, யாரையும் துணைக்கும் அழைக்கக்கூடாது. அப்பாவின் கட்டளையை என்றும் மீறக்கூடாது என்ற எண்ணத்தோடு நீ செயல்படு. உனக்கு தற்காலிக ஆதரவு தரும் நிகழ்வுகளெல்லாம் உனக்கு பிற்காலத்தில் தீமை தரக்கூடியதாக இருந்தால் அப்படிப்பட்ட ஆறுதல் உனக்கு தேவையே கிடையாது. எந்த காலத்திலும் தீமை தராத ஒரு ஆறுதல் என்னுடைய நாமம் மட்டும்தான், என்னுடைய புகழ் மட்டும்தான். உன்னுடைய மனம் கவலையில் இருக்கும்போது செயல்களிலும் கவனமாக நீ இருக்க வேண்டும். எல்லா ஆறுதலும் தீர்வு அல்ல. எனவே புரிந்து நடந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ செல்ல வேண்டிய தூரம் எவ்வளவு தெரியுமா? நிறையவே இருக்கிறது. அந்த தூரத்தை நீ பார்க்காதே. அதை அடைய நல்ல வழியை நான் உனக்கு கொடுக்கிறேன். உனக்கு தற்காலிக தீர்வு வேண்டுமா, நிரந்தரமான தீர்வு வேண்டுமா என்று நீயே முடிவு செய்து கொள். உன் அப்பா உனக்காக சொல்வதை அலட்சியப்படுத்தாதே. நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். எதற்காகவும் கலங்கக்கூடாது. நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் உன் பிரார்த்தனையை உன் அப்பா உனக்காக நிறைவேற்றிக் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய துன்பங்களிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்றப் போகின்றேன். நீ கேட்ட வரத்தை அப்படியே கூடிய விரைவில் உனக்கு தந்து உன் வாழ்க்கையை மிகவும் அழகாக சிறப்பானதாக நான் மாற்றப் போகின்றேன். நீ நினைச்சது நிச்சயமாகவே உனக்கு நடந்தே தீரும். உன்னுடைய மனக்கவலை என்றுமே நீடிக்காது. அது இன்றே முடியப் போகிறது. ஒரு தீபத்தை ஏற்று உன் மனக்கவலையை நான் போக்கி காமிக்கிறேன். என்னிடம் தீபமேற்றி வழிபட்டு வந்தால் போதும். என்னுடைய நாமத்தை நீ கூறிக்கொண்டிருந்தாலே போதும். எல்லாம் சரி செய்து உன்னுடைய கால் வாழ்க்கையை உன் கையில் ஒப்படைப்பது என்னுடைய கடமை. நிச்சயம் உன் வாழ்க்கை உன் கையில் கிடைக்கும். கேட்ட வரம் இது உனக்கு. இதுவரை தேய்பிறையாக இருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி வளர்ப்பிறையாக ஏற்றம் பெறப்போகிறது. அடிமேல் அடியாயிருந்த உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் மாறி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மகிழ்ச்சியான ஒன்றிற்கு வழிகாட்டப் போகிறது.
இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கப் போகிறது. எப்போது என்றுதானே கேட்கின்றாய்? வரும் அமாவாசையிலிருந்து வளர்ப்பிறை ஆரம்பிக்கும் அல்லவா? அது போலவே உன்னுடைய வாழ்விலும் வளர்யோற்றம்தான். வளர்ப்பிறை ஏற்றமாக இருக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்வில் தேய்பிறை எல்லாம் முடிந்து சந்தோஷம் உன் வாழ்வில் வளர்ச்சி அடையப் போகிறது. அந்த விதி என்னை வீழ்த்த நினைத்தாலும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்வில் மிக முக்கியமான இரண்டு விஷயங்கள் நடக்கப் போகிறது. ஒன்று என்ன தெரியுமா? நீ எதற்காக நீ இந்த பிறவி எடுத்து வந்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாக போகிறது கண்மணி. இரண்டாவது, உன்னுடைய மிக முக்கியமான கர்ம வினை ஒன்று தீரப்போகின்றது. இது தீர்வது உனக்கு எப்படி தெரியும் என்றால், உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் குறைவதை நீ காணப்போகின்றாய். அதிலிருந்து உன்னுடைய மனமானது அமைதி அடைவதை நீ உணரப் போகின்றாய். இந்த இரண்டு நிகழ்வுகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகின்றாய். இது உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது. எங்கு போனாலும் நான் இருக்கின்றேன் உனக்கு. மனக்கவலை உனக்கு எதுக்கு? கவலை என்று என்னை நோக்கி வந்து விட்டாய். என்னை எப்போதும் அப்பா என்று அழைத்து கொண்டிருக்கின்றாய். கண்ணொடியில் உன்னை வந்து நான் காத்தருள்வேன். எப்போது வேண்டுமானாலும் என்னை கூப்பிடு. எதிர்பார்த்தது உனக்கு நடக்காத வரை உன்னுடைய வாழ்க்கை ஏமாற்றமாகத்தான் இருக்கும். ஏன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய்? எதிர்பார்க்காதே. போகிற போக்கில் போகட்டும், வரும் வழியில் வரட்டும் என்று விட்டுவிடு. அது தானாக நடக்கும். நீ எதிர்பார்த்தால்தான் உனக்கு நிம்மதி தொலையும். எதிர்பார்க்காமல் உன்னுடைய வேலையை நீ செய்து வா. அது உனக்கு எவ்வளவு நிம்மதியை தரும், ஆனந்தத்தை தரும் என்று. நீ எதிர்பார்க்க எதிர்பார்க்கத்தான் உன்னுடைய நிம்மதி அங்கு தொலைந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். எதையும் எதிர்பார்க்காதே. உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும். உனக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் அமைய வேண்டும் என்று காத்திருப்பதால் தான் உனக்கு அது கிடைக்காமல் கை நழுவி போய்க் கொண்டிருக்கிறது. அதை சற்றும் எதிர்பாராமல் இறைவனின் பாதத்தில் நீ விட்டுவிட்டு உன்னுடைய கடமை எதுவோ அதை நோக்கி நீ பயணப்படு. புண்ணியங்கள் வந்து உன்னை சேரும், பாவங்கள் எல்லாம் கரையும். உன்னுடைய கர்மவினை கரைந்து விட்டால் போதும், உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் மேன்மை பெறும். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது இந்த நொடியே.
குழந்தையே, நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்வை நான் ஒளிர செய்கிறேன். உனக்காக நான் இருக்கிறேன். துன்பத்தைக் கண்டு களைத்து விட்டேன், எழுந்து நிற்க முடியவில்லை என்று தோல்விக்கு நீயே உன்னை அழைத்துச் செல்கிறாயே. ஏன், எதற்காக அப்படி செய்கிறாய்? உன்னால் முடிந்த அளவு போராடு என்று நான் கூற மாட்டேன். உன் மனம் திட்டமிட்ட லட்சியத்தை முடிக்கும் வரை போராடு என்கிறேன்.
தற்போதைய துன்பத்தை நினைத்து உனக்கான வருங்காலம் பொக்கிஷமாய் அமையப் போகிறது என்ற ஒன்றை மட்டும் உன் மனதில் நிறுத்திக்கொள். எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டு இரு. உனக்கு பிடித்த ஒன்றை நான் தரப்போகிறேன். உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என்று நீ வருந்துகிறாய். எல்லாவற்றிற்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கிறேன். உன்னை ஒருபோதும் நான் தாழ்ந்து போகும்படியோ கையேந்தவோ நான் விட மாட்டேன். இது என்னுடைய வாக்கு. வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்கள் நீ மெழுகுவர்த்தியாய் இருக்கப் போகிறாய்? மற்றவர்களுக்காக மட்டுமே நீ கரைகிறாயே. உன் வலிகள் உனக்கு பெரிதாக தெரியவில்லையா? நீ உன்னை அந்த நிலைக்கு ஆக்கியவர்களிடம் மீண்டும் அதே போல நீ பேசி பழகுகிறாயே. அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களுக்காக பாவப்படுகிறாய். உன் அன்பு அவ்வளவு வலிமை வாய்ந்தது என்பதை அவர்கள் உணரவில்லை. உண்மையை நீ உணர்ந்தால் நிச்சயம் உன்னை நான் அலட்சியப்படுத்தியிருக்க மாட்டார்கள். அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனம் தாங்கும் சக்தியையெல்லாம் இழந்துவிட்டது. ஒட்டுமொத்த வலியும் இன்று ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரணப்படுத்தி உனக்காக நீ வாழும் நேரங்களை நிராகரிக்கச் செய்கிறது. அவர்களுக்காக அவ்வளவு யோசிக்கிறாய். கொஞ்சம் உனக்காக யோசி. நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளை நீ, உன் ரணங்களை பார்த்து என் மனம் வெந்து போகிறது. கர்ம வினைகள் ஒருவருடைய வாழ்க்கையில் அவர்களை மட்டுமே வைத்து நடக்க வைப்பது இல்லை. அதை நீ அனுபவிக்க வேண்டுமென்றால் இன்னொருவர் மூலம் கூட நடக்கும். உனக்கு ஒருவர் கஷ்டங்களை கொடுத்தால் அவர்களை குறை கூறாதே. உனக்கு உன் கர்ம வினையை போக்கி உனக்கு வாழ்க்கையை உணர்த்துகிறார் என்பதை நினைவில் கொள். இப்படி ரணங்களை அனுபவித்த உன் மனம் பொறுமை இழந்து எதற்கெடுத்தாலும் கோபம், எரிச்சல் என்று உன் தன்மையை மாற செய்யவிட்டது. அதை சரி செய்ய உனக்காக நான் உள்ளேன். உன் தன்மை என்றும் மாறாது. நீ நீயாக நிம்மதியான சூழ்நிலையில் வாழ வைப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. என் குழந்தையின் வாக்கை காப்பாற்ற நான் அதை நிச்சயம் செய்வேன். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். வெளிச்சம் இருக்கும் மெழுகுவர்த்தியை ஏற்றினால் அதற்கு அந்த இடத்தில் மதிப்பு இல்லை. வீணாக அது தன்னையே உருக்கிக் கொள்ளும். எவர் உன் துணை வேண்டுமென்று உன்னிடத்திற்கு உன்னை அன்புடன் நோக்கி வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டும் நீ மெழுகுவர்த்தியாய் இருந்தால் போதும்.
மெழுகுவர்த்தியின் மதிப்பு இருட்டில்தான் தெரியும். அதை போலத்தான் துன்பம் என்ற இருள் எவருக்கு உள்ளதோ அவர்களுக்கு அந்த நேரத்தில்தான் உன்னுடைய மதிப்பு தெரியும். நிச்சயம் உன் அன்பை அலட்சியம் செய்தவர்களுக்கு நிச்சயம் உன்னை யார் என்று நான் புரிய வைப்பேன். அதற்காக நீயும் அவர்களை அலட்சியப்படுத்தி விடாதே. அமைதியாக பொறுமையுடன் சகித்துக் கொண்டு இரு. அதற்கான கூலியை நான் தருகிறேன். அதை நான் செய்கிறேன். எவனொருவன் பக்தியுடன் முழு உள்ளத்தையும் என்னிடத்தில் வைக்கிறானோ அவனது தேகம் மற்றும் ஆத்மாவிற்கு எந்த ஆபத்தும் வராது என்பதை நான் அவனுக்கு வாக்குறுதியாக தருகிறேன். நீ அவமானம் படும் போது அவதாரம் எடுக்க வேண்டும். வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடுக்க வேண்டும். உன் மனம் புண்படுகின்ற போது புன்னகை செய்ய வேண்டும். வாதாடுவதை விட்டுவிட்டு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அனைவருக்கும் முன்பும் நீ நிச்சயம் உயர வேண்டும். உன்னை யாரெல்லாம் தூற்றினார்களோ அவர்கள் கண்ணெதிரே நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் நான் உன் கூடவே எப்பொழுதும் இருக்கிறேன். நிச்சயம் நான் உன்னை உயர்த்துவேன். எதற்காகவும் கலங்காமல் சந்தோஷமாக இரு. உன்னுடன் நான் இருக்கிறேன். சாயிருக்க பயமேன்? ஓம் Sai Ram, ஜெய் Sai Ram.
நீ உன்னுடைய லட்சியத்தை அடையும்படி நானே செய்கிறேன். உனது எண்ணங்கள் அனைத்துமே தவறாக நடக்கிறது, என்ன செய்வது என்று யோசிக்காத. நீ அனைத்துமே மாறும். எதிலுமே நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாம செயல்படு. நிச்சயமா உனக்கு வெற்றி கிட்டும். உன் வாழ்க்கையில நடக்கின்ற எல்லாமே உன் கர்ம வினைகளின் படிதானே நடக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ துயரங்களை எதிர்கொண்டுதானே ஆகணும். உன் கர்ம பந்தத்திலிருந்து விரிந்து விடுபட உன்னால் முடிந்த அளவு நீ பிறருக்கு நன்மை செய். உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை நீ உதாசீனப்படுத்தாத. உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவி செய். ஏதோ என்னால் முடிந்தது என்று சொல்லி செயல்படு. நீ இப்போது செய்யும் தான தர்மம் உன் இக்கட்டான சூழ்நிலையை நிச்சயமா உன்னை கை கொடுத்து காப்பாத்தும். வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் அவரவர் கையில தான் இருக்கு. அவரவர் வாழ்க்கையில தான் இருக்கு. அவரவர் கையாளும் வகையில் தான் அவருடைய வாழ்க்கையே இருக்கு. எல்லாமே அவருடைய கையாளும் விதத்தில் தான் எல்லாமே மாறுபடும். மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமா இருக்காங்களே, நான் மட்டும் எவ்வளவு துயரங்களை எதிர்கொண்டு வந்திருக்குன்னு புலம்பாத. இன்னமும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, என் துன்பம் விடாதான்னு புலம்பாத. அது எதிர்மறை எண்ணத்தை உனக்குள்ளே கொண்டு வந்துட்டு, அதனால அந்த எண்ணத்தை எல்லாமே விட்டுடு. உண்மை அது கிடையாது. அவரவர் வாழ்க்கையின் உள்ளே போய் பார்த்தாதான் அவங்க என்னென்ன துன்பங்களை துயரங்களை அவங்க சுமக்கிறாங்கன்னு தெரிய வரும்.
பொறுமையையும் நம்பிக்கையும் எந்த சூழ்நிலையிலும் கைவிடவே கூடாது. அதுதான் நம்மளை காப்பாற்றும். உன்னை விட்டு யார் விலகினாலும் பரவாயில்ல, கவலையப்படாத. எல்லாமே நன்மைக்குன்னு எடுத்துக்கோ. நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து நல்லபடியா வாழ்வ. உன்னுடைய வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் பெற்று மகிழ்ச்சியா வாழ போற காலம் ரொம்ப தூரத்தில் இல்லை. எல்லாமே உன் கை கூடி வரப்போகுது. நீ செல்வ செழிப்போட சந்தோஷமா இருக்க போற. எல்லாமே உன்னை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கு. அதை உன் சாயப்பாவே நான் தரப்போறேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. ஒரு முறை நீ என்னிடம் வந்துட்டனா உன்னை நான் இறுக கைப்பிடிச்சிக்குவேன். நீயே விலகி போனாலும் உன் கையை நான் விடவே மாட்டேன். இறுகமாக பிடிச்சிக்குவேன். நான் உன்னை விடாம கைப்பிடிச்சு காப்பாற்றுவேன். நீ என்னை வெறுத்து போனாலும் பரவாயில்ல, உன்னை விட்டு நான் விலகி போகவே மாட்டேன். உனக்கு முன்னாலும் பின்னாலும் எப்போதுமே உன் அப்பா துணை இருக்கும். நீ என்ன செஞ்சாலுமே அதோட அப்பாவுடைய செயலும் இருக்கும். எல்லாம் நம்பிக்கையோட செய். நீ என் மேலே வச்சிய நம்பிக்கை என்னைக்குமே வீண் போகாது. உன் நம்பிக்கையை நான் காப்பாத்துறேன். எல்லாமே உனக்கு நல்லதாக அமையும்படி நான் செஞ்சு தரேன். என்னுடைய வார்த்தையை நம்பு. இது என்னுடைய சத்திய வாக்கு. நீ எப்போதுமே நல்லாவே இருப்ப. நீ நினைச்ச காரியம் எல்லாமே கைகூடி வரும் நேரம் இது. நீ சந்தோஷமாயிரு. என் சொல்படி நடந்து கொள். உனக்கு துணை இருக்க. இந்த முக்கனிகளில் ஒன்றை தொட்டு நீ இதை கேட்க வந்திருக்கின்றாய். அப்போது உனக்கு எப்படி நல்ல செய்தி சொல்லாமல் நான் இருப்பேன்? இனி உன் வாழ்வில் பல நல்லதுகள் நடக்க இருக்கின்றது. இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கப் போகிறது. மனதில் குழப்பத்தோடு இருப்பதால் செய்யும் எல்லா செயலிலும் உனக்கு கவனம் செலுத்துவதாக நினைத்து கொண்டு நீ கவனமின்றி எல்லாவற்றையும் இதுவரை நீ இழந்திருக்கின்றாய். சரிதானே? எந்த சூழ்நிலையாயினும் அதிலுள்ள நல்லதை மட்டுமே பார்க்கும் பழக்கத்தையும் பக்குவத்தையும் நீ வளர்த்து கொண்டிருக்கின்றாய். அப்பொழுதுதான் உன்னால் எவ்வளவு கடினமான சூழலையெல்லாம் எதிர்கொள்ள முடியும் என்று உன்னை நீயே ஆராய்ந்திருக்கின்றாய். ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். இவ்வளவு இவ்வுலக வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்துமே ஏதாவது ஒரு காரணத்திற்காக மட்டும்தானே நடக்கின்றது. அது போலத்தான் இதுவரை உனக்கு நடந்தது எல்லாமே ஒரு காரணத்திற்காகத்தான். அதில் நீ அலசி ஆராய்ந்து அதற்கான காரணத்தை தேடாதே. அது உனக்கு நல்லதுமல்ல, உன் நிம்மதிக்கும் அது நல்லதல்ல. அதில் நீ மட்டும் விதிவிலக்கும் அல்ல. உன் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்துமே உன் இறந்த கால வாழ்விலோ அல்லது முன் ஜென்மத்திலோ நீ விதைத்த செயல்களின் விளைச்சல்கள். அதைத்தான் நீ இப்போது அறுவடை செய்து கொண்டிருக்கிறாய். அதற்காக நீ உன்னை தாழ்த்தி கொள்ளவும் வேண்டாம், உன்னை வீழ்த்தி கொள்ளவும் வேண்டாம். எல்லாமே உன்னுடைய கர்ம வினைகளின் படிதான் நடந்து கொண்டிருக்கின்றன.
அதனால் அதை பற்றி நீ பயப்பட வேண்டாம். நான் இருக்கும்போது நீ பயப்படவே கூடாது. அதைத்தான் தற்போது நீ அறுவடை செய்து முடிக்கும் தருவாயில் இருக்கின்றாய். நீ தாழ்த்தி கொள்ளாதே உன்னை. அதற்கான பலனை வருங்காலத்தில் நிச்சயம் அனுபவிக்க வேண்டும். இப்பொழுது செய்யும் நல்ல செயல்களின் பலனை நீ நிச்சயம் வருங்காலத்தில் அனுபவிக்கப் போகின்றாய். நீ செய்யும் நல்லது உனக்கு பல மடங்காக பல விதங்களில் உனக்கு வந்து சேரப்போகிறது. அதனால்தான் நான் உனக்கு அடிக்கடி கூறுவது, எல்லோருக்கும் உன்னால் முடிந்த உதவிகளை செய் என்று. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறருக்கு செய் என்று. நீ உன் மனதால் யாரையும் திட்டக்கூடாது, யாரையும் சபிக்கக்கூடாது, யாரையும் கெடுதல் நினைக்கும்படி சொல்லவும் கூடாது, கெடுதல் நினைக்கவும் கூடாது. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து பல மடங்காக சேரும். அதற்காக எனக்கு தீங்கு துரோகம் இழைத்தவர்கள் என்ன செய்ய என்று நீ என்னை பார்த்து கேட்பது எனக்கு புரிகிறது. உன்னுடைய மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை அந்த காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. கொஞ்சம் நேரமாகும். தாமதமாக இருந்தாலும் என்றும் தர்மம் மட்டுமே வெல்லும். உன்னிடத்தில் எப்போதும் தர்மம் இருக்கும்படி பார்த்துக்கொள். எனவே எந்த நேரத்திலும் நேர்மறையாக சிந்திக்கவும் செயல்படவும் இன்றிலிருந்து தொடங்கு. அதுதான் உனக்கும் உன் லட்சியத்தை அடைய செய்யும் எல்லாவற்றுக்குமான ஒரே வழிபாதை. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. உன்னுடைய வாழ்க்கையில் நான் பல தீபங்களை ஏற்றி நல்வாழ்க்கை தருகிறேன். நீ நன்றாக இருந்தால் மட்டுமே இந்த உலகமும் உறவுகளும் உன்னை நேசித்து உன் கூடவே வந்து கொண்டிருக்கும். சற்று தளர்ந்து போனால் உன்னையே அது ஏசும். இதுதான் வாழ்க்கை. இனிதான் உனது பயணம் தொடங்கப் போகின்றது. மனம் தளராமல் அந்த பயணத்தை சந்தோஷமாக தொடங்கு. அந்த பயணம் வெகு விமர்சையாக இருக்கப் போகிறது, சந்தோஷமாக இருக்கப் போகிறது. கவலையின்றி சந்தோஷமாக தொடங்கு. உனக்கு துணையாக உன்னுடைய சாயப்பா நானே வருகின்றேன். எதுவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். உனக்கு வேண்டிய உதவிகள் செய்யத்தான் நான் ஒருவன் இருக்கின்றேனே. நான் ஒருவன் மட்டுமே கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மாயை என்ற உலகத்தில் நீ காண்பது, கேட்பது, பழகுவது அனைத்துமே மாயை. நேரம் கடந்து போனால் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும். நீதான் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் உன் வாழ்க்கையை நீ மட்டுமே வாழ வேண்டும். அதுவும் சந்தோஷமாக வாழ வேண்டும். உன்னால் மட்டுமே முடியும். எவரை பற்றியும் நீ கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்க்கைக்கு மதிப்பு வரும்படி நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்படியே நீ வாழ பழகிக்கொள்ளவும் வேண்டும்.
தூற்றுபவர்கள் என்பது எல்லோரும் இருக்கத்தான் செய்வார்கள். உன்னை சுற்றியுள்ளவர்கள் எல்லோருமே உன்னை பற்றி தூற்றிக்கொண்டுதான் இருப்பார்கள். தூற்றுபவர்கள் தூற்றட்டும், காதில் வாங்கிக் கொள்ளாதே. நான் உன்னுடன் இருக்கும் வரை எதற்கும் நீ கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்காதே. உன்னை உயர்த்தி அழகு பார்க்க நான் ஆசைப்படுகின்றேன். அதற்கு நீயும் எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பை தர வேண்டும். எவரை பற்றியும் நீ கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்க்கைக்கு மதிப்பு வரும்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற தன்னம்பிக்கையை உனக்குள்ளே நீ கொண்டு வா. உன்னை உயர்த்தி நான் நிச்சயம் உன்னை உயர்ந்த இடத்தில் வைத்து நான் அழகு பார்க்கிறேன். உன்னை தூற்றியவர்களெல்லாம் அண்ணாந்து பார்க்கும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். உன்னை பாதுகாப்பது எனது கடமை. நான் உன் கூடவே இருக்கிறேன். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு, அது மட்டும் போதும். நான் உன்னை கைவிடவே மாட்டேன். இனி உன் வாழ்வில் நடப்பது எல்லாமே உனக்கு மட்டுமே நல்லதாகவே நடக்கும். நீ ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை, நான் பெற்றெடுக்காத என் உயிர் பிள்ளை நீ. அப்படி இருக்கும்போது உனக்கு நடக்க வேண்டிய நல்லது அனைத்தையுமே என்னால் தான் நடைபெறும். நான் இதை உனக்கு அடித்து சொல்கிறேன், சத்தியம் செய்து சொல்கிறேன். உனக்கு நடக்க வேண்டிய நல்லதுகளை நானே முன்னின்று நடத்தி வைப்பேன். என் அப்பா என்னை கைவிட்டு விட்டார் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள்ளே வேண்டாம். உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்தி செல்லும் ஒரு நல்ல ஆசானாக, தந்தையாக, குருவாக நீ எப்படி வேண்டுமானாலும் வைத்துக்கொள். கடவுளாக நினைத்தாலும் சரி, நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கை என்ற வெற்றி பயணத்தை நான் தொடங்கி காமிக்கிறேன். வெற்றி நிச்சயம். நான் உனது கோரிக்கையை நிறைவேற்றப் போகின்றேன். இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நல்ல செய்தி சொல்லத்தான் நான் இப்போது வந்திருக்கிறேன். நீ இதை கேட்கும் நொடியே நீயும் உன் இல்லமும் சுபிட்சமடையப் போகிறது. மகிழ்ச்சியும் கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கப் போகிறது. அப்பா உனக்கு நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கிறேன். மன மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாகவே இதை கேள். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. இதில் நீ அனுபவிக்கும் அத்தனையுமே நான் உனக்கு ஆசீர்வதித்து கொடுத்தது. இந்த இதை நீ எப்போதும் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. இதை நீ புரிந்து கொண்டால் மறுகணமே உனது கண்கள் முன்பு நான் தோன்றுவேன். நம்பிக்கையோடு இதை நீ என்னை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இது சாத்தியமாகும். உன்னை தேடி உனது இல்லம் நாடி உன்னுடன் சேர்ந்து சாப்பிடுவதற்கு நான் வந்து கொண்டே இருக்கின்றேன். எனக்கு பிடித்த உணவை தயார் செய்து வை. உன் வீட்டில் வந்து தங்கி அதை நான் உண்ணப் போகின்றேன். உன்னை நீ தயார்படுத்திக் கொள். எனது பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லாத மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகின்றது. எனது காலடி படும் நேரம் உன்னுடைய வீடும் நீயும் சுபிட்சமடையப் போகின்றாய். இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நீ சந்தோஷமாகவே வாழப் போகின்றாய்.
நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறப் போகின்றது. நீ விரும்பியது எல்லாமே உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நான் உன்னை உயர்த்தி வாழ வைக்கப் போகின்றேன். நடப்பது இனி நடக்கப் போவது இதுவரை நடந்தது எல்லாமே என்னுடைய அனுகிரகத்தால் தானே, என்னுடைய துணையால் தானே, என்னுடைய லீலைகள் தானே. அப்படி இருக்கும்போது இனி நடப்பதும் நீ நடந்து கொண்டு இருப்பதும் எல்லாமே என்னுடைய நன்மைகளாக மட்டுமே உனக்கு இருக்கும். நடத்தியதும் நடத்தப் போவதும் நீ நடப்பவை அனைத்துமே நன்மை தருவதாக மட்டுமே இருக்கும். நம்பிக்கை உன்னிடத்தில் தொடங்கும் போது உன்னை நோக்கி துன்பம் வரவே செய்யாது. என் மீதான நம்பிக்கையை நீ வலுப்படுத்த வலுப்படுத்த அந்த துன்பமானது உன்னை கண்டு ஓடோடிவிடும். நீ எப்போதெல்லாம் என் நாமத்தை நீ சொல்லிக் கொண்டே இருக்கின்றாயோ, நம்பிக்கையோடு என்னை நினைத்து உன் வீட்டில் தீபம் ஏற்றுகிறாயோ, அந்த நொடியே உன் வீடு சுபிட்சமடையும். என் காலடி உன் வீட்டில் பட்டவுடனே உனக்கான நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வீடு முழுவதும் தீப ஒளியாக நான் காட்சி தருவேன். உன் வீடு சுபிட்சமடைய நான் உன் இல்லத்திலேயே தங்கப் போகிறேன். உன் வீடு எப்பொழுதும் தெய்வ கடாட்சம் நிறைந்ததாகவே இருக்கப் போகிறது. நீ கேட்ட செல்வங்களுடன் உன் இல்லத்தில் வந்து நான் தங்கப் போகிறேன். எனக்காக உணவு பரிமாற நீ தயாராக இரு. எனக்கு வேண்டிய உணவை சமைத்து வை, நான் வந்து சாப்பிடுகிறேன். எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்.